43வது தமிழ்நாடு மாநில அளவிலான ஜூனியர் அண்ட் சீனியர் கராத்தே போட்டியை நாடாளுமன்ற உறுப்பினர் தொல். திருமாவளவன் துவக்கி வைத்தார். சென்னை மயிலாப்பூர் சாந்தோம் மேல்நிலைப் பள்ளியில் 43வது தமிழ்நாடு மாநில அளவிலான ஜூனியர் அண்ட் சீனியர் 2026 கராத்தே போட்டி நடைபெற்றது. இந்த நிகழ்ச்சி கராத்தே சங்கத்தின் மாநில தலைவர் ஜேக்கப் தேவகுமார், மாநில செயலாளர் அல்தாப் அலம் ஆகியோர் தலைமையில் நடைபெற்றது. இதில் சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்டு 43வது மாநில அளவிலான கராத்தே போட்டியை நாடாளுமன்ற உறுப்பினர் விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் தலைவர் தொல். திருமாவளவன் மற்றும் மயிலாப்பூர் சட்டமன்ற உறுப்பினர் த.வேலு ஆகியோர் குத்துவிளக்கேற்றி நிகழ்ச்சியை தொடங்கி வைத்தனர். இதில் சிறப்பு விருந்தினர்களுக்கு சங்கத்தின் தலைவர் ஜேக்கப் தேவகுமார் பொன்னாடை போர்த்தி மரியாதை செய்தார். மேலும் இதில் 50 வருடத்திற்கு மேல் கராத்தே கலையில் சிறந்து விளங்கிய மூத்த ஆசான்களுக்கு பொன்னாடை போர்த்தி நினைவு பரிசுகள் வழங்கப்பட்டது. இந்த போட்டியில் தமிழ்நாட்டின் பல்வேறு மாவட்டங்களில் இருந்து மாணவர்கள் பங்கு பெற்றனர். இதில் மாணவர்கள், பெற்றோர்கள், சங்கத்தின் நிர்வாகிகள் என பலரும் கலந்து கொண்டனர்.
தமிழ்நாடு சட்டமன்ற உறுப்பினர், மயிலாப்பூர் சட்டமன்ற உறுப்பினர் மதிப்புக்குரிய த.வேலு அவர்களுக்கும், பாராளுமன்ற உறுப்பினர் மதிப்புக்குரிய அண்ணன் தொல். திருமாவளவன் அவர்களுக்கும் சங்கத்தின் சார்பாக அவர்களை கௌரவிக்கும் வகையிலே அவர்களுக்கு கருப்பு பட்டை, ஹானரரி பிளாக் பெல்ட் கொடுத்து மகிழ்த்துள்ளோம். அவர்கள் இந்த சங்கத்திற்கு முன்னேற்றத்திற்காக அரும்பாடுபட்டவர்கள். பல நிகழ்வுகளிலே அவர்கள் எங்களுக்காக உதவினார்கள். முக்கியமாக திருவண்ணாமலை மாவட்ட தலைவரும் தமிழ்நாடு சங்கத்தினுடைய துணை பொதுச் துணைத் தலைவருமான நியூட்டன் அவர்கள் இதற்கு பாலமாக இருந்து மிக அருமையாக இந்த நிகழ்ச்சியை நடத்தி கொடுத்தார்கள். இதிலே இன்னும் முக்கியமான அம்சம் என்னவென்றால், 50 வருடங்கள் கடந்த 50 வருடங்கள் இந்த சங்கத்திற்காக உழைத்தவர்களும் கராத்தே வளர்ச்சிக்காக பாடுபட்டுள்ள ஐந்து சீனியர் மார்களுக்கு நாங்கள் 50th golden jubilee award கொடுத்துள்ளோம். அதிலே எனக்கு முதலாகவும் sensei Altaf Alam, sensei Kalaimani, sensei Ratnabala, sensei Rajamani, sensei Nagaraj and sensei Ramesh Babu அவர்களுக்கு கொடுத்து நாங்கள் மகிழ்வித்துள்ளோம். இந்த போட்டியிலே சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்டு அவர்கள் எங்களுடைய சங்கத்தை பெருமைப்படுத்தியதற்கு அவர்களுக்கு முதற்கண் வணக்கத்தையும் நன்றியையும் தெரிவித்துக் கொள்கிறோம். இந்த போட்டியிலே வெற்றி பெறுபவர்கள் நேஷனல்ஸ், அதாவது அகில இந்திய கராத்தே போட்டி நடக்கவிருக்கும், அதிலே பங்கு பெறுவார்கள். முக்கியமாக தங்கப்பதக்கம் வென்றவர்களும், சில்வர் வெள்ளி பதக்கம் வென்றவர்களும், அதில் கலந்து கொள்றதுக்கு வாய்ப்பு இருக்கிறது. எங்கள் சங்கமானது All India Karate India Organisation, எங்களுடைய இந்தியன் அமைப்பு, அது வந்து வேர்ல்டு கராட்டே ஃபெடரேஷனால் அங்கீகாரம் பெற்றது. வேர்ல்டு கராட்டே ஃபெடரேஷன் மாத்திரமல்ல, Asian Karate Federation, South Asian Karate Federation ஆக International Olympic Committee is also recognise the World Karate Federation. ஆகவே இந்த சங்கத்தின் உறுப்பினர்கள், இந்த சங்கத்தில் பயிற்சி பெற்று இந்த சங்கத்தில் போட்டியாளர்கள் மட்டுமே இன்டர்நேஷனல் டோர்னமெண்ட்டுக்கு பார்ட்டிசிபேட் பண்றதுக்கு தகுதி உள்ளது, அங்கீகாரம் பெற்ற சங்கம் என்பதை நான் பெருமையோடு தெரிவித்துக் கொள்கிறேன். அதிலே இந்த சங்கத்தின் பொதுச் செயலாளர் அல்தாப் ஆலம் அவர்கள் பிறகு சிரமம் எடுத்து இந்த போட்டியினை கிட்டத்தட்ட ஒரு 15-20 நாட்களாக முன்னேற்றுகிறார். இந்த போட்டியிலே 36 மாவட்டங்கள் கலந்து கொண்டிருக்கின்றன. 36 மாவட்டங்களிலிருந்து full fledged team has come. So totally more than 800 participants have taken part. We further tell you that we are the only recognized body and we invite all other karate groups also to join us unitedly and proceed, march on, march on for the development of sport of karate in Tamil Nadu and also in India. Thank you very much.